எதிர்வரும் பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சு ஒரு முறையான திட்டத்தை வைத்திருக்க வேண்டும் என தேசிய நுகர்வோர் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்த போதே தேசிய நுகர்வோர் முன்னிலையில் தலைவர் அசேல சம்பத் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், அத்துடன் அரசாங்கம் அரிசி, மரக்கறிகள், சீனி, பருப்பு மற்றும் மா போன்ற அத்தியாவசிய பொருட்களை அடையாளம் கண்டு பண்டிகை காலம் முழுவதும் அவற்றின் விலைகள் நிலையாக இருப்பதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே குறித்த பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன. பண்டிகை காலத்துக்காக வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் எந்த திட்டத்தையும் வைத்திருப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர்கள் உடனடியாக திட்டம் ஒன்றை தயாரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதன்படி அதன் முதல் தொகுதி கடந்த 23ஆம் தேதி நாட்டுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட பொன்னி சம்பா அரிசியின் மற்றொரு தொகுதி கடந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது.